ஹே ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோஸ் ஒன்று போஸ்ட் பண்ணி. ஏன்னா என்னால் பண்ண முடியல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் இங்கே இருக்கேன். அப்படி என்னடா உனக்கு சுச்சுவேஷன் வீடியோ போட முடியல அப்படின்னு எல்லோரும் நினைப்பீங்க. பட்டு நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டது எல்லாமே என்னோடய டியூட்டி ஹவர்ஸில் நான் சில டைம் எடிட் பண்ணுவேன், சில டைம் ரூமுக்கு போயிட்டு எடிட் பண்ணுவேன். எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். ஸோ அது இல்லாமல் நான் வெளியே போவேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு புதுசு புதுசாக இடம்லாம் காட்டுவேன். இந்த மாதிரியான என்னோடய life தான் இதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. நான் எப்போ சாஃபர், அதாவது எப்போ நான் வெக்கேஷனுக்கு ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வந்தேனோ அதுலேருந்து என்னோடய life ஏ டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு இந்த abrod life இல். ஆக்சுவலாக அப்படி என்ன தான் நடந்துச்சுன்னா, என்னோடய டியூட்டி முன்னாடிலாம் என் டியூட்டி எப்படி இருக்கும்னா, காலைல 8 மணி இல்லைனா 10 மணிக்கு வருவேன். சாயந்தரம் 6 மணி, அதிகபட்சம் 7 மணியோட என்னோடய டியூட்டி வந்து முடிஞ்சிடும். நான் அடுத்து ரூம் போனேன் அப்படின்னா குக் பண்ணுவேன். நான் என்ன குக் பண்ணுறேன், நம்மளோட பேச்சுலரோட சமையல்லாம் எந்த மாதிரி இருக்கும் abrod life இல் அப்படிங்கிறதுக்கான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கண்டென்ட் கிடைக்கும். அது இல்லாமல் திடீர்னு பர்ச்சேஸ் பண்ண வெளியே போனேன் அப்படின்னா ப்ரைஸ், அதாவது இந்தியாவுக்கும் குவைத்துக்குள்ள வேரியன்ட் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது நான் காட்டுவேன். அதை தாண்டி அப்படியே போனோம்னா என் ரூம் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன். போகிற வழி, எந்த டைம் எனக்கு டியூட்டி, இந்த மாதிரி என்னோட life டைம் vlog இதெல்லாம் நான் வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சு 1 வீக்காக ஒரு வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணல. ஆக்சுவலாக நான் அந்த 1 வீக் கழிச்சு தான் இந்த வீடியோவே ஷூட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்போ நான் போட போகிறேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து டியூட்டி வந்து 12 ஹவர்ஸ் டியூட்டி. அதுக்கு மேலே நான் போயிட்டு குக் பண்ணணும். குக் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறமா தூங்கணும். தூங்கி முழிச்சேன் அப்படின்னா நேராக டியூட்டிக்கு வரணும். ஸோ முன்னாடி மாதிரி எனக்கு கடையிலையும் வீடியோஸ் எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா கடையில் இருக்கிற ரூல்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் மாறிட்டு முன்னாடியை விட இப்போ மட்டும் எப்படி வீடியோ எடுக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வேறு வழி இல்லை, நான் வீடியோ போட்டு தான் ஆகணும், எடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால் ஃப்ரீ டைமில் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன், மிச்சத்தை நான் வெளியே போகும்போது நான் பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு என்னோட மைண்ட் செட் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஏதாச்சும் ஒரு வீடியோ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு போட்டாகணும். ஏன்னா வீடியோ பார்க்குற நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் ப்ரோ வீடியோ போடல போடல, ஏன் வரவே இல்லை அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ நம்ம கடையில் கஷ்டம் எதுவும் வந்தாலோ, ஓனருக்கு நமக்கும் ஏதோ சின்ன ஒரு பஞ்சாயத்து வந்தாலோ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வீடியோ பண்ணுறேன். ஸோ ஆக்சுவலாக அது என்ன வீடியோ அப்படிங்கிறதே தெரில. தானே என்ன வீடியோ, எதை பற்றியோ பேசலான்னு வந்தேன், பட்டு ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் ஏதாச்சும் வீடியோ ஒன்று எடுத்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு போடலான்னு வரேன். நம்ம யோசனை ஒரு மாதிரி இருக்குது. என்ன வீடியோ பண்ண வந்தேங்கிறதையே மறந்துட்டேன். ஆக்சுவலாக இப்போ தான் நினப்பு வருது, நான் குவைத்துக்கு வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு.
இந்த ஒரு மாதத்தில் நான் 2 வீடியோவோ 3 வீடியோ தான் போட்டிருக்கிறேன். அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஆனால் எனக்கு இன்னும் போன வாரம் தான் வந்து இறங்குன மாதிரி ஒரு ஃபீலிங். பட் அதுக்குள்ளே 1 மந்த் ஓடிட்டு ஏன் இப்படி வேகமாக ஓடுது? இது நமக்கு மட்டும்தானா எல்லாருக்குமான்னு தெரியல. ஸோ உங்களுக்கு எப்படி போகுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குவைத்துக்கு வந்து ஒரு மாதம் ஓடிட்டு, அதுவும் இல்லாமல் இப்போது என்ன மாதிரி ஒரு life ஐ பார்த்துருப்பீங்க, ஒரு நார்மலான life, வெளிநாட்டில் கஷ்டப்படுற ஒரு life தான். ஆனால் எல்லோரும் நினச்சிப்பாங்க வெளிநாடு வாழ்க்கைனாலே கஷ்டம்தான் அப்படின்னு. கிடையவே கிடையாது. வெளிநாட்டு வாழ்க்கையில் 3 பாகம் இருக்குது. ஒன்று கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம். இன்னொன்று ஒன்று இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் அந்த நடுத்தரம் மிடில்லாக இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒன்று. அடுத்தது நல்ல ஒரு ஹாப்பியான life. என்னடா சொல்கிற, வெளிநாட்டு வாழ்க்கைனாலே கஷ்டங்கிறாங்க, எப்படி ஹாப்பின்னு கேட்குறீங்களா? அது நான் கிடையாது, இங்கேயும் இருக்காங்க. என்கிட்ட ரீசெண்டாக பேசின ஒருத்தர் சொன்னது, ப்ரோ நீங்கள் வந்து வெளிநாட்டு வாழ்க்கையில் ஒரு life ஐ தான் பற்றி பேசுகிறீங்க, அடுத்த ஒரு life இருக்குது, அதை பற்றி நான் சொல்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்ன சொல்லுங்கன்றார். என்ன ப்ரோ சொல்லுங்கள் அப்படின்னேன். கஷ்டப்படுறவங்க life தான் உங்களுக்கு தெரியும். இங்கேயும் 1000 ரூபா 1500 தினார்லாம் சேலரி வாங்கிட்டு family யெல்லாம் இங்கே வச்சுக்கிட்டு வீக்லி ஒன்ஸ் லீவு, கவர்மெண்ட் ஹாலிடேஸ்க்கெலாம் லீவு, இந்த மாதிரி எல்லா லீவையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இங்கே வெளிநாட்டுக்கு வந்து என்ஜாய் பண்ணுற ஒரு 30% பீப்புள் வாழ்க்கையை நீங்கள் சொல்கிறதே கிடையாது அப்படின்றாரு. இந்த மாதிரியும் வெளிநாட்டு வாழ்க்கையில் ஒரு life இருக்குது அப்படின்ட்டு நம்ம தான் புலம்பிக்கிட்டே இருக்கிறோம், என் வாழ்க்கை இப்படி இருக்குது, என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த மாதிரி இருக்காங்கல்ல. ஸோ நம்ம வெளிநாட்டுக்கு வந்துட்டோம்னா நம்ம ஒரு வேலைன்னா அந்த வேலையில் மட்டும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மேலே போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். ஸோ நான் நேற்று அவர்கிட்ட ஃபோன் பேசினதுலேருந்து எனக்கு அவர் கொடுத்த ஒரு மோட்டிவ், நீங்களும் அந்த இடத்துக்கு போய் என்ஜாய் பண்ணும் ப்ரோ அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் நான் மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற வெளிநாட்டில் கஷ்டப்படுற எல்லாரும் வெளிநாட்டு வாழ்க்கையில் கஷ்டத்தை விட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணி வாழ்கிற வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் துவா செய்கிறேன். எனக்காக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லோரும் துவா செய்யுங்க. நிறைய பேர் கேட்டாங்க, ப்ரோ ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ வரும் செலவு அப்படின்னு. நான் போன மாதம் ஒரு மாதம் ஃபுல்லாக ஹோட்டலில் தான் சாப்பிட்ருக்கேன். ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் தான் நான் வந்து குக் பண்ணது. ஏன்னா எனக்கு டைமே இல்லை. குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவேன், பட் சுத்தமாக டைம் இல்லாதனால அந்த பக்கமே போகிறதில்ல. ஸோ நான் இந்த ஒரு மாதம் ஹோட்டலில் சாப்பிட்டது காலை சாப்பாடு ஒரு அரை தினாரு, அரை தினார் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 150 160 சம்திங். அரை தினார் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 120 அந்த ரேஞ்ச் வரும். மதியம் சாப்பாடு ஒரு தினாரு, இது கால்குலேட் பண்ணால் 1.5 தினார் ஆகிட்டு. ஸோ நைட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா 2 தினார் டோட்டலாக வந்துடும். ஆனால் நான் நைட்டு சாப்பிட மாட்டேன். ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி கம்மியாக ஏதாச்சும் வாங்கி வச்சுக்கிறது, ஸோ அதை சாப்பிட்டுக்கிறது. இந்த மாதிரி தான் ஒரு மாதம் என் life போணுச்சு. என் life னு கிடையாது, ஊருக்கு போயிட்டு யாரெல்லாம் ரிட்டன் குவைத்துக்குள்ளே வராங்களோ அவங்களுக்குலாம் life இந்த மாதிரி தான் போகும். நம்ம ஊருக்கு போகிறோங்கிற ஒரு சந்தோஷத்தில் நம்மள்ட்ட இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிட்டு நம்ம போயிடுவோம். ஆனால் அப்படி போகக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம ரிட்டன் இங்கே தான் வரப்போகிறோம், அந்த ஒரு மாதம் சேலரி இல்லாமல் நம்ம வேலை செய்ய போகிறோங்கிறத மைண்டில் வச்சுட்டு ரிட்டன் நம்ம இங்கே வந்தோன்னா அதுக்கு செலவுக்கு தேவையான காசை கொஞ்சம் ஒளிச்சு வச்சுட்டு போயிடணும், திரும்பி இங்கே வந்து எடுத்துக்கிற மாதிரி. ஸோ யாராச்சும் இந்த மாதிரி எல்லா காசையும் வலிச்சுட்டு போகிற மாதிரி தப்பு பண்ணீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த தப்பு பண்ணாதீங்க. நான் ஏன்னா அந்த மாதிரி தான் தப்பு பண்ணிட்டேன். பிரச்சனை கிடையாது, இங்கே வந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஏன் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இருக்கீங்க நிறைய பேர். ஸோ கேட்டால் கொடுக்க போகிறீங்க, திருப்பி தர போகிறோம். இது ஒரு இதுதான். பட் இருந்தாலும் நமக்கு ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். நீங்கள் உங்களோட இதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ அதனால் ஊருக்கு போனீங்கன்னா கொஞ்சம் ஒரு 20 தினார் ஒரு மாதத்துக்கு போதுமானது. அதை மட்டும் ஒளிச்சு வச்சுட்டு ஊருக்கு போயிடுங்க. ரிட்டன் வந்தால் அந்த ஒரு 20 தினாரு நீங்கள் ஈஸி பண்ணுறது, சாப்பிட்றது, ஹேர் கட் பண்ணுறது, இது எல்லாம் அப்படியே கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் போன மாதம் நல்லா பட்டுட்டேன். ஸோ இன்றைக்கும் நான் வந்து ஹோட்டலில் தான் போய் சாப்பிட போகிறேன். ஸோ இதுக்கு மேலே கடையில் வீடியோ எடுத்தேன் அப்படின்னா நமக்கு தான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால் இதோட இந்த வீடியோவை இங்கேயே முடிச்சுட்டு நான் ஹோட்டலுக்கு போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி என்னோடய vlog என்ன அப்படின்னா, காலைல 10 மணிக்கு வந்தேன். 10 மணிலேருந்து கடையில் இருக்கிற சிம் இது எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று, ஒரு நாள் செகண்ட்ஸ் ஃபோன் நோட் பண்ணணும், இன்னொரு நாள் சிம்மு, இன்னொரு நாள் புது ஃபோன்ஸு, இன்னொரு நாள் என்னென்ன குறைஞ்சிருக்கோ அதெல்லாம் எழுதணும். இந்த மாதிரியான ஒர்க்கு தான் என்னோடய ஒர்க்கு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தனால இந்த வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக எடுத்தேன். ஸோ நான் சாப்பிட போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ டைம் வந்து 2 ஆக போகுது, நான் சாப்பிட போகிறேன். ஸோ பசி வந்துட்டு இங்கெல்லாம் டைம் கணக்கெலாம் சாப்பிட முடியாது. பசிச்சிச்சுன்னா போய் நம்ம சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ அந்த டைமில் நான் வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு தான் போவேன். ஏன் அப்படின்னா திறந்து தான் அரைச்சதை எடுத்துகிட்டு போயிடுவாங்களே, அதனால். ஸோ கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். பயங்கர வெயில், கண்ணை கூட திறக்க முடியல, அந்த அளவுக்கு வெயில். இந்த வெயிலில் நம்ம இங்கேருந்து இந்த ஹோட்டலுக்கு போகிறதுக்குள்ளே நமக்கு வந்து தொண்டெல்லாம் அப்படியே காஞ்சி போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அனலான வெயில். இப்போதைக்கு எப்படியும் ஒரு 40-42 டிகிரி வெயில் அடிக்கும். நான் இந்த டைமில் ஃபோன் வச்சு வீடியோ எடுத்தேன் அப்படின்னா என்னோடய ஃபோன் வந்து சோலி முடிஞ்சிடும், ஹீட் ஆகி வீடியோ எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ அதனால தான் இப்போ இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறது என்னோட கோப்ரோவில். ஸோ நான் இப்போ எந்த ஏரியாவில் இருக்கேன் அப்படின்னா ஜஹரா சனையா அப்படிங்கிற ஒரு ஏரியா தான். ஸோ ஆக்சுவலாக இதுதான் அந்த சனையா. நம்ம இந்த வெயிலில் எவ்வளோ எவ்வளோ நிழல் இருக்கோ அந்த நிழலில் போகிறது தான் நமக்கு வந்து ஒரு சேஃபு.
இப்போ நான் சாப்பிட போகிறது வந்து ஒரு கேரளா ஹோட்டல். ஸோ அங்கே தான் சாப்பாடு சூப்பராக இருக்கும். அங்கே தான் போய் நான் சாப்பிட போகிறேன். இப்போ நான் சாப்பிட போகிற சாப்பாட்டோட விலை ஒரு 750 இல்லைனா ஒரு தினார், நம்ம ஊர் காசுக்கு 270 ரூபா வரும். ஆனால் அதோட கம்மியாகவும் இங்கே சாப்பிட்லாம், அதுக்கு தகுந்த ஃபுட்ஸ்லாம் இருக்குது. பட் நான் இப்போ மதியம் சாப்பிட்றது தான். இதை கண்டினியூ பண்ணேன்னா நைட்டு சாப்பிட மாட்டேன். அதனால் மதியமே கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கணும். அதனால தான் இப்போ நான் போகிறேன். என் ஏரியா சனையா அப்படிங்கிறது ஃபுல்லாகவே ஒரு கார் கேரேஜ் தான். காருக்கு உள்ள garage, water wash, spare parts, இந்த மாதிரியான ஒரு ஏரியா தான் என்னோட ஏரியா. இந்த ஏரியாவில் தான் நான் இருக்கேன். நீங்கள் இருக்கிற ஏரியா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ரெகுலராக போகிற ஒரு Kerala hotel and Indian restaurant like இதுதான். நான் போய் சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம சாப்பிட ஹோட்டல் வந்துட்டோம். நமக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது சூப்பு. இந்த சூப்பை நம்ம அப்படியே குடிச்சிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் சிக்கன் பிரியாணி வந்துடும். பிரியாணினா பிரியாணி மாதிரி இருக்காது, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா இங்கே குவைத்தில் பொறுத்த வரைக்கும் பிரியாணி வந்து ஒயிட் ரைஸில் மசாலா மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க மேக்ஸிமம் ஹோட்டல்ஸில். சில ஹோட்டல்ஸில் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற மேக்ஸிமம் ஹோட்டல்ஸில் அந்த மாதிரி தான். நம்ம பிரியாணி வந்ததோட உங்களுக்கு காட்டுற அந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ சூப்புக்கு அப்புறமா நமக்கு பிரியாணி அண்ட் சாலட். ஸோ இதுதான் சிக்கன் பிரியாணி. ஸோ சிக்கனை ஃப்ரை பண்ணி அண்ட் then ஒரு ரைஸ் கூட கொடுத்துருவாங்க. இப்படி தான் இங்கே பிரியாணி இருக்கும். ஸோ இந்த பிரியாணி தான் சாப்பிட்டுட்டு திரும்ப நான் டியூட்டிக்கு போகணும். ஸோ சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். சூப்பராக லஞ்சு சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம சாப்பிட்றது நைட்டு ஃப்ரூட்ஸ், இது மட்டும் தான் சாப்பிட்டுட்டு என்னோட life இங்கே abrod இல் போயிட்டுருக்குது. இதுக்கு இடையில ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னா சும்மா டீ காஃபி இந்த மாதிரி எதுவும் குடிச்சிக்கலாம். ஸோ என் ஏரியா பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வெயில் இப்படி அடித்தாலும் காற்று சூப்பராக அடிக்கும். என்ன ஒன்று, திடீர்னு மண்ணு காற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா என் கடைக்கு ஆப்போசிட்டில் ஃபுல்லாக பாலைவனம். ஸோ அங்கேருந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்தா மண்ணை சொலட்டிட்டு வந்து இங்கே அடிக்கும். இப்போ லைக் அந்த மாதிரி காற்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே என்னோட ஏரியா இருக்குது. நான் இப்போ சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் கேப்பு நம்ம சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் வரத்துக்கு. வந்துட்டு நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணியாச்சு. அடிக்கிற வெயிலில் வெளியே போய் இருந்துட்டு ரிட்டர்ன் கடவுளை வந்த பிறகு தான் நமக்கு வந்து ஒரு நிம்மதியாகவே இருக்குது. ஏன்னா இந்த ஏசி வெளியே செம்ம அனல், அதில் அனலில் பயங்கரமாக இருக்குது, வெளியே நடந்தே போக முடியல. நிறைய பேர் வெளியே டிரைவர் அண்ட் then இது இல்லாமல் பில்டிங்கில் ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ வெயிலே அலைஞ்சி டெலிவரி மேன். ஸோ இவங்க எல்லாரும் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. இந்த வெயில் பயங்கரமாக இருக்குது, நிறையா தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஸோ நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும், நமக்காக யாருமே இங்கே வரமாட்டாங்க. ஸோ வெளியே வேலை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் இந்த வெயிலோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது. நான் கடவுளே ஏசியில் இருக்கேன், ஜஸ்ட்டு 1 hour வெளியே போயிட்டு வந்ததுக்கே எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னா, ஸோ இப்போது காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் டெலிவரி பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை டாக்ஸி ட்ரைவ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வெளியே டிரைவராக இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே இந்த வெயில் இப்படி தான் இருக்கும். அப்போ காருள்ள ஏசி இல்லையான்னா இருக்குது, என்னத்துக்குமே ஏசி யூஸ் ஆகாது. ஏன்னா இங்கே அடிக்கிற வெயில் அவ்வளோ மோசமாக இருக்குது. ஸோ வெளியே ட்ரைவ் பண்ணுற எல்லோரும் சேஃபாக இருந்துக்கோங்க, சேஃபாக இருங்க. ஸோ இப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். இப்போ என்னோடய டியூட்டி என்ன அப்படின்னா, என் கடையை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. ஸோ அந்த கடையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அவங்க போன பிறகு அதுக்கப்புறமா ஒரு 4 மணி ஆகிட்டுனா கஸ்டமர் வர ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. அதுலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கஸ்டமர் பிஸியாகவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ண முடியுது நமக்கு வந்து டவுட்டு தான். ஆக்சுவலாக இன்றைக்கி எடுத்த வீடியோ நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அது இல்லாமல் நான் குவைத்துக்கு வந்து 1 மந்த் ஆச்சு. ஸோ இதை ரிஜிஸ்டர் பண்ணோம் இல்லையா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. காலம் அப்படிங்கிறது வேகமாக ஓடுது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் என்னோடய வேலை எப்படி இருக்குங்கிறது தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வேறு வேறு பிளேஸ்க்கு போய் நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் உங்களுக்காக. ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அதை நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது மூலியமாக உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you. நான் உங்கள் நானும் vlogger.